நேற்று வைகாசி மாதத்தோட இரண்டாவது செவ்வாய்க்கிழமை நம்ம முருகப்பெருமானுக்கு நேத்திக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை தான் செஞ்சுருந்தேன். டே வந்து எனக்கு ஃபோர் தேர்ட்டிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வாசலில் வந்து கோலம் போட்டுட்டு தீபம் ஏற்றி முடிச்சுட்டேன். நிலைவாசலில் இருக்கும் விநாயகருக்கும் அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தீபம் ஏற்றி முடிச்சுட்டு முருகப்பெருமானுடைய சரவணபவ கோலமும் போட்டு முடிச்சுட்டேன். நம்ம வாசலில் வந்து எப்போவுமே வந்து ஏதாவது ஒரு தெய்வத்தோட குறியீடு இருக்கணும். விநாயகர் சுழியோ இல்லை திரிசூலமோ இல்லை ஓம் என்ற எழுத்தோ ஏதாச்சும் ஒன்று நம்ம மாட்டி வைக்கிறது நல்லது. நேத்திக்கு நம்ம வீட்டில் வந்து முருகப்பெருமானுக்கு கிருத்திகை வழிபாடு செஞ்ச அலங்காரம் அப்படியே இருந்தது. பூ மட்டும் மாற்றி விட்டுட்டு நெய்வேத்தியம் மாம்பழம் வச்சு வச்சுட்டு ஆறு தீபங்கள் ஏற்றி நேத்திக்கு நல்லபடியாக தூப தீப ஆராதனையோட பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிச்சாச்சு. அந்த நேத்திக்கு வந்து நாங்கள் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்று. மாங்காடு காமாட்சியம்மன் கோவிலுக்கு போகலான்னு இருந்தோம். ஆனால் போனது என்னமோ காஞ்சி காமாட்சியம்மன் கோவில். நம்ம தெய்வம் வந்து நினைத்தால் மட்டும்தான் நம்ம அந்த இடத்துல காலடி வைக்க முடியும்னுவாங்க. அதுதான் நேத்திக்கு நடந்தது உண்மை.